கொரோனா பேரிடர் காலங்களில் அரசு மருத்துவமனை மற்றும் கோவிட் கேர் மையங்களில் பணிபுரிந்துள்ள மருத்துவர்களுக்கு நிரந்தர பணி வழங்கிட வேண்டும் என தமிழ்நாடு தேசிய சுகாதார குழும இயன்முறை மருத்துவர்கள் சங்கம் சார்பில் அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தேசிய சுகாதார குழும இயன்முறை மருத்துவர்கள் சங்கம் சார்பில் அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாநில தலைவர் டாக்டர் எம் கருணாநிதி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
என்எச்எம் இயன்முறை மருத்துவர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழக அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். இல்லையா, இல்லையா, விடியலே இல்லையா? என்எச்எம் இயன்முறை மருத்துவர்களுக்கு விடியலே இல்லையா? மக்களை தேடி மருத்துவம், எங்கள் ஊதியத்தில் இல்லை சமத்துவம். அவமதிக்காதே, அவமதிக்காதே தமிழக இயன்முறை மருத்துவர்களை. மருத்துவமா, மருத்துவமா, இயன்முறை மருத்துவமா? இயக்கம் இல்லாதவரை இயங்க செய்யும் மருத்துவமா? வழங்கிடு, வழங்கிடு, கொரோனா ஊக்க மதிப்பெண் வழங்கிடு. மருத்துவம். அவமதிக்காதே, அவமதிக்காதே தமிழக இயன்முறை மருத்துவர்களை உலகளவில் அவமதிக்காதே.
இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை துவக்கி வைத்து பேசிய டாக்டர் ராஜா செந்தில் அவர்கள், அரசு கொண்டு வந்துள்ள இல்லம் தேடி மருத்துவம் வரவேற்கத்தக்கது என்றும், அதேபோல் இயன்முறை மருத்துவர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கை விளக்க உரையினை முதுநிலை தலைவரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான மருத்துவர் சுரேஷ் சுப்பையா கூறியதாவது, கொரோனா காலங்களில் அரசு மருத்துவமனை மற்றும் கோவிட் கேர் மையங்களில் தொடர்ந்து பணிபுரிந்துள்ள இயன்முறை மருத்துவர்களுக்கு மருத்துவ பணியாளர்கள் தேர்வின் போது கொரோனா ஊக்க மதிப்பெண் அளிப்பதற்கான தமிழக அரசு அரசாணை வெளியிட வேண்டும். தமிழ்நாடு தேசிய நலக்குழுமத்தில் ஒப்பந்த அடிப்படையில் இயன்முறை மருத்துவர்களாக பணிபுரிவதற்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி பிபிடி பட்ட படிப்பாக உள்ளது.
எனவே அதன் அடிப்படையில் எங்களது ஊதியத்தை ஆயுஷ் மற்றும் பல் மருத்துவர்களுக்கு இணையாக மாதம் ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் என அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும். மாவட்டம் தோறும் உள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வாடகை அடிப்படையில் பணிபுரியும் பிசியோதெரபிஸ்டுகளை பி எஃப் மற்றும் வருடாந்திர ஐந்து சதவிகித ஊதிய உயர்வு போன்ற பணி பலன்கள் கிடைக்குமாறு ஒப்பந்த அடிப்படையில் மாற்றம் செய்ய வேண்டும். அரசு மருத்துவமனைகளில் உள்ள டிஇஐசி, என்சிடி பிரிவுகளில் பணிபுரியும் இயன்முறை மருத்துவர்களின் பணி நேரம் காலை ஏழு முப்பது முதல் மதியம் ஒன்று முப்பது வரை என மாற்றம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது என தெரிவித்தார்.
முக்கியமான எங்கள் கோரிக்கைகள் என்னவென்றால், கொரோனா காலங்களில் பணியாற்றிய இயன்முறை மருத்துவர்கள் அரசு மருத்துவமனை சுகாதார நிலையம் கோவிட் கேர் சென்டர்லையும் பணிபுரிஞ்சிருக்காங்க. எப்படி ஒரு ஏஎன்எம் நர்ஸ் அவங்களுக்கெல்லாம் கொரோனா ஊக்க மதிப்பெண் அரசாணை வந்திருக்கோ, அதே மாதிரி இயன்முறை மருத்துவர்களுக்கு கொரோனா ஊக்க மதிப்பெண் அரசாணை உடனடியாக வழங்கணும் அப்படின்றதும், எங்களோட சம்பளம் பார்த்தோம் அப்படின்னா வெறும் பதிமூணாயிரம் வாங்கிட்டு இருக்கோம். பள்ளி கல்வித்துறையில் இருபத்தஞ்சாயிரம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. அதே மாதிரி இப்போ ஆயுஷ் மருத்துவர்களுக்கு இணையான ஊதியம் எங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கொடுக்கணும் அப்படின்றத எங்களோட கோரிக்கையை முன் வச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். ஏற்கனவே நாங்கள் மாவட்ட ரீதியாக கலெக்டரு, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸரு, மாநில அளவில் முதலமைச்சருக்கு வந்து நாங்கள் எல்லாருமே சிஎம் ஹெல்ப்லைனில் மொபைலில் வந்து எல்லாருக்குமே மனு அனுப்பியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்ஹெச்எம் எம்டி அவங்களோட மேனேஜிங் அது டைரக்டர் அவங்களுக்கு வந்து மனு நேரடியாக கொடுத்துருக்கோம். சுகாதாரத்துறை அமைச்சர், செயலர், அதே மாதிரி டிபிஹெச் பொதுத்துறை சுகாதார இயக்குனர் எல்லாத்துக்குமே மாதம் மாதம் மனு நேரையும் போய் கொடுத்துருக்கோம், தபாலையும் அனுப்பியிருக்கோம். எல்லாத்துக்குமான அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சுருக்கோம். கடந்த எட்டு பத்து வருடங்களாக இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாதனால இந்த போராட்டத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். கண்டிப்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களோட பொதுக்குழுவை கூடி என்ன அப்படிங்கிறத நாங்கள் முடிவெடுப்போம் சார்.
இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் டாக்டர் சண்முகவேலு, மாநில செயலாளர் டாக்டர் சூர்யா, இணை செயலாளர் டாக்டர் ரிச்சர்ட், மாநில பொருளாளர் டாக்டர் மஞ்சுளா உட்பட மாநில செயற்குழு, மாநில அமைப்புக்குழு மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.